நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது சித்திரை மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகளுக்கு குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் திறமைக்கேற்ற நற்பலன்கள் கிட்டும். உறவினர்கள் மூலம் சுப செய்தி கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடைவீர்கள். ரிஷபம். இன்று உறவினர்களால் வீண் செலவு ஏற்படலாம். குடும்பத்தில் பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். அலுவலகத்தில் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார விஷயமாக மேற்கொள்ளும் பயணம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த உதவி எளிதில் கிடைக்கும். மிதுனம். இன்று உங்களுக்கு எதிர்பாராத மருத்துவ செலவு உண்டாகலாம். உத்தியோக ரீதியான வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். புதிய பொருட்கள் வாங்கும் விஷயத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. கடகம். இன்று உங்களுக்கு பணவரவு அமோகமாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வேலைகள் சக ஊழியர்களிடம் ஒற்றுமை நிலவும். இதுவரை இருந்த போட்டி பொறாமை குறையும். கூட்டாளிகளின் உதவியால் தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். சிம்மம். இன்று குடும்பத்தினரிடம் ஒற்றுமை குறைவு உண்டாகலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். வீண் செலவுகளால் சேமிப்பு குறையும். வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பார்கள். கன்னி. இன்று நீங்கள் எந்த செயலையும் மன உறுதியோடு செய்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகள் அனுகூலமாக இருப்பார்கள். திருமண சுப முயற்சிகள் தொடங்க அனுகூலமான நாள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் சேரும். துலாம். இன்று உங்களுக்கு பிள்ளைகளால் அலைச்சல் அதிகரிக்கலாம். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு தோன்றும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அனுகூல பலன் கிட்டும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்கள் செய்தால் லாபத்தை அடைய முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு குறையும். விருச்சகம். இன்று உத்தியோகத்தில் மனமகிழும் மாற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகளின் நண்பர்களின் ஆலோசனைகள் நற்பலனை தரும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரும். கொடுத்த கடன் வசூலாகும். குடும்பத்தில் சுபகாரியம் கைகூடும். தனுசு. இன்று உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். குடும்பத்தில் திடீரென்று சுப செய்தி வந்து சேரும். சகோதர சகோதரிகள் நட்புடன் இருப்பார்கள். வேலையில் மேலதிகாரிகளுடன் இருந்த பிரச்சனை தீரும். பூர்வீக சொத்துக்களினால் லாபம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் திருப்திகரமாக இருக்கும். மகரம். இன்று உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவு அதிகமாகும். உற்றார் உறவினர்களுடன் சிறு சிறு மனஸ்தாபம் தோன்றலாம். விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் சாதகமாக இருப்பார்கள். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். கும்பம். இன்று உங்களுக்கு மனக்கஷ்டம் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் மந்த நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சுபகாரியங்கள் எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. மற்றவர்கள் விஷயங்கள் தலையிடாமல் இருப்பது உத்தமம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மீனம், இன்று உங்களுக்கு பொருளாதாரம் மிகச் சிறப்பாக அமையும். தொழில் ரீதியாக எதிர்பார்த்த வங்கிக் கடன் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவி கிட்டும். பிள்ளைகளுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் மனதிற்கு புது தெம்பை கொடுக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.